ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். This is Hana'z Bake. நம்ம வீடியோஸ் போட்டு ரெண்டு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து டீ கேக், இன்றைக்கி வந்து vanilla tea cake and chocolate tea cake வந்துச்சு ஆர்டர். நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. நம்மளோட வெண்ணிலா டீ கேக் பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ஃப்ளஃபியாகவே இருக்கும். நம்ம வந்து கேக் ஜெல்லோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே போடுறது கிடையாது. அதனால் இதோட லைஃப் லைன் வந்து ஒன்லி ஃபோர் டேஸ் தான் இருக்கும். நான் அப்படியே சொல்லியே தான் நான் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் போட்டால் தான் ரொம்ப நாள் வரும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீம் கேக்ஸ்லாம் பிடிக்காதவங்களுக்கு இந்த டீ கேக்ஸ் ரொம்ப பிடிக்குது, எல்லா பிள்ளைங்களுக்குமே ரொம்ப பிடிக்குது. நம்மளோட சாக்லேட் டீ கேக் பாருங்களேன், நான் சாக்கோ சிப்ஸ்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சா சாப்பிட்டுட்டு சுந்த ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக செப்ரேட்டாக பேக் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த டீ கேக்கோடையே வந்து ராகி அண்ட் வீட் குக்கீஸ் கேட்டிருந்தாங்க. அந்த குக்கீஸ் அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.